என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும். உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நாம் எல்லாருமே சேர்ந்து பிரார்த்தனை பண்ணலாம். அப்பாவோட அருளாசியை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் இன்னைக்கு நம்மளுடைய சாய் சகோதரியோட பேரனுக்கு பிறந்த நாள், லியோ. அந்த குழந்தை நீண்ட காலம் நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னு சொல்லி அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணலாம். ஏன்னா அவங்க நம்ம பிரார்த்தனை மையத்துலேயும் சரி, இல்லை துவாரகமாய் ஆலயத்திலும் ரெண்டு இடத்துலையும் பிரார்த்தனை பண்ணுங்க சாய்ராம் சொன்னாங்க. கண்டிப்பாக லியோன்ற அந்த குழந்தை நல்லபடியாக இருக்கும், நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியத்தோடு இருக்கும். அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் அந்த குழந்தைக்கு கிடைக்கும் என்று நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம் சாய்ராம். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான டாபிக் பார்க்கலாம். காமம். காமத்தை பற்றி நிறைய பேர் பேச மாட்டாங்க. ஏன்னா அது வந்து வேற சப்ஜெக்டு, கடவுளுக்கும் காமத்துக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு தான் நிறைய பேர் நினைப்பாங்க. உண்மையிலே காமம் இல்லாமல் மனித குலமே இருக்காது. ஆனால் அந்த காமம் அது அளவுக்கு மீறி போகக்கூடாது. கணவன் மனைவிக்குள்ளதான் இருக்கணும். அந்த உறவு மாறி போகும்போது தான் மிகப்பெரிய பிரச்சனைகளை நாம் சந்திப்போம். baba அதை பற்றி என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். ஒரு தவறான காமத்தால கூட நீ பார்க்கக்கூடாது, உன்னுடைய பார்வை தவறான எண்ணத்துல மற்ற பெண்களை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி அப்பா அவ்வளோ அழகாக தெளிவாக சொல்லியிருப்பாரு. நாம் அதை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். சாய் சச்சரிதத்தை நாம் படிக்கிறேன், அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம பேசலாம் சாய்ராம். அத்தியாயம் 49 இதை பற்றி baba அவ்வளோ அழகாக தெளிவாக சொல்லியிருப்பாரு. ஒரு நம்மளுடைய பார்வை, எல்லாரும் நல்ல மனுஷன் இல்லை, நம்ம பார்வை கூட சில நேரங்களை தவறு செய்யும். ஒரு தவறான பார்வை ஒருத்தரை பார்க்கறனா கூட அதுவே தப்பு தான் சொல்லுவாங்க. அதை தான் baba தெளிவாக சொல்லியிருப்பார், பார்க்கலாம். சாய் சச்சரிதம் 49வது அத்தியாயம் பக்கம் 456. நானா சாஹேப் சாந்தோர்கர். நானா சாஹேப் சாந்தோர்கர் கதையுடன் ஹேமபந்த் இந்த அத்தியாயத்தை முடிக்கிறார். ஒருமுறை மசூதியில் நானா சாஹேப் மகல்சாபதி மற்றும் உள்ளோருடன் அமர்ந்திருக்கையில் பீச்பூரிலிருந்து ஒரு முகமதிய கவான் தனது குடும்பத்துடன் பாபாவை காண வந்தார். பர்தா அணிந்த பெண்களை கண்ட நானா அப்பால் போய்விட விரும்பினார். ஆனால் baba அவரை அங்கனம் செய்வதை தடுத்து விட்டார். பெண்மணிகள் வந்து பாபாவை தரிசனம் செய்தனர். பாபாவின் பாதங்களை வணங்கும் முகமாக அவர்களில் ஒருத்தி முகத்திரை எடுத்து வணங்கிவிட்டு பிறகு மூடும்போது நானா சாஹேப் அவளது முகத்தைக் கண்டு அவளின் அபூர்வ அழகின் கவர்ச்சியால் பாதிக்கப்பட்டவராய் அவளது முகத்தை மீண்டும் காண விரும்பினார். அப்பெண்மணி அந்த இடத்தை விட்டு அகன்றதும் நானாவின் மனக்குழப்பத்தை அறிந்து கொண்டு baba இவ்வாறு நோக்கினார். நானா சாஹேப் சாந்தோர்கர் baba பக்கத்தில் உட்கார்ந்துருக்கும் போது பாபாவை வணங்குறதுக்காக பீஜிபூர்லேருந்து ஒரு முகமதிய, அப்போ எல்லாரும் வந்து baba வணங்குவாங்க. அவர் சகல மதத்துக்கும் ஏற்றுக்கூடியவர் தானே. எல்லாரும் வணங்கி வரும்போது ஒரு குடும்பம் வந்து baba வணங்க வரும். ஒரு முஸ்லீம் குடும்பம். அவங்க பர்தா அணிஞ்சிருப்பாங்க அந்த பெண்மணி. எல்லாரும் baba கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு கீழே குனிஞ்சு எல்லாம் தொட்டு கும்பிட்டு போவாங்க. அதுல ஒரு பெண்மணி என்ன பண்ணுவாங்க, பர்தா அந்த முகத்திரையை மேலே தூக்கிட்டு baba பாதத்தை தொட்டு கும்பிடுவாங்க. அந்த முகத்திரையை தூக்கி போட்டோன்னே நானா சாஹேப் சாந்தருக்கு அந்த முகத்தை பார்த்தோன்னா அவ்வளவு அழகா இருக்கும். அந்த அழகுல மயங்கி போவாங்க நம்மள. அந்த மாதிரி அந்த முகத்தை பார்த்தவொடனே அப்படியே உத்து பார்ப்பாரு. இன்னொரு வாட்டி பார்க்க முடியாதா அப்படின்னு சொல்லி மனம் ஏங்குற அளவுக்கு அந்த முகம் அவ்வளோ அழகா பளிச்சுன்னு ரொம்ப அழகா இருக்குமா. அது அது இன்னொரு வாட்டி அவர் பார்க்க முடியாதான்ற அந்த ஏக்கத்தோட பார்க்கும்போது baba சொல்லுவாரு, நானாவின் மனக்குழப்பத்தை அறிந்து கொண்டு baba அப்படி சொல்லுவார் பாருங்களேன், நானா நீ ஏன் வீணாக கலங்குகிறாய்? புலன்கள் அவைகளுக்கு இடப்பட்ட பணியை அல்லது கடமையை செய்யட்டும். நாம் அவைகளின் வேலைகளில் குறுக்கிட வேண்டாம். கடவுள் அழகிய உலகத்தை படைத்துள்ளார். அதன் அழகை பாராட்ட வேண்டியது நமது கடமை. மனம் மெதுவாக படிப்படியாக அமைதியுறும். முன்கதவு திறந்திருக்கும் போது பின்வழியாக ஏன் செல்ல வேண்டும்? உள்ளம் தூய்மையாக இருக்கும் இடத்தில் எவ்வகையிலும் எவ்விதத்திலும் கஷ்டம் இல்லை. நம்மிடத்தே எவ்வித கெட்ட எண்ணமும் இல்லை என்றால் ஏன் ஒருவர் மற்றவருக்கு பயப்பட வேண்டும்? கண்கள் தம் வேலைகளை செய்யலாம். நீ வெட்கப்பட்டு தடுமாறுகிறாய் என்றார். அவருக்கு இன்னொரு முறை பார்க்க போகும்போது மனசுல ஒரு குழப்பம் வந்தோடனே baba சொல்றாரு, ஏன் இந்த உலகத்துல எல்லா அழகான பொருள்களையும் பார்ப்பதற்கு இந்த கண்கள் படைக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலே இந்த உலகத்துல எல்லா இயற்கை காட்சிகளும் பார்க்கறதுக்கு தான். கடவுளால் படைக்கப்பட்ட இந்த உலகத்துல இருக்கிற எல்லா அழகையும் நீ பார், ரசி. ஆனால் தவறான எண்ணம் மட்டும் உனக்கு வரக்கூடாது. ஒரு இயற்கையை எப்படி பார்த்துட்டு அதை நிறுத்திடுன்றாரு. உன் மனசை எப்பயுமே தூய்மையா வச்சுக்கோ, அது பார்த்தாலும் மனசுல ஒரு கெட்ட எண்ணங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லி baba அவருக்கு விளக்குவாரு. அங்க சுத்தி இருக்கிறவங்களுக்கெல்லாம் புரியாது இது. ஏன்னா திடீர்னு நானா சாஹேப் சாந்தர்கிட்ட மட்டும் தான் சொல்லுவாரு. பக்கத்துல சாமா இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா யாருமே ஏன் நானா சாஹேப் சாந்தரை பார்த்து baba இப்படி திடீர்னு சொல்றாரு, அவங்களுக்கு இந்த நடந்த சம்பவங்கள் எல்லாம் இருப்பாங்க, ஆனா இந்த சம்பவங்கள் புரியாது. நானா சாஹேப் சாந்தருக்கு மனசு சாந்தமாயிடும். சரி, நம்ம மனம் அலைபாயக்கூடாது, பார்க்கறதுனால தப்பு இல்லை, நம்ம மனசுல ஒரு கெட்ட எண்ணம் வரக்கூடாதுன்னு சொல்லி அவரை தன்னைத்தானே தேர்த்தி கொண்டு சாமாவும் நானா சாஹேப் சாந்தரும் வெளியே போகும்போது பேசுவாங்க பாருங்க. சாமா அவ்விடத்தில் இருந்தார். baba கூறியதன் பொருளை அவர் உணர இயலவில்லை. எனவே வீடு திரும்பும் வழியில் இதை நானாவிடம் கேட்டார். நானா அழகிய பெண்மணி கண்டதும் தாம் மனம் கலக்கமடைந்ததையும் baba அதை எங்கனம் அறிந்து அதை பற்றி அறிவுரை கூறினார் என்பதையும் கூறினார். பாபாவின் பொருளை நானா இவ்வாறாக விளக்கினார். அதாவது, நமது மனம் இயற்கையாகவே சலனம் உள்ளது. அதை தான் தோன்றித்தனமாக போக அனுமதிக்க கூடாது. உணர்வுகள் குழப்பமுறலாம், ஆயினும் உடம்பு கட்டுப்பாட்டுக்குள் வைக்கப்பட வேண்டும். பொறுமையை இழக்க அனுமதிக்க கூடாது.
அது நான் சொன்ன ஷாமாவுக்கு ஏன் நானாவை பார்த்து சொன்னார்னு புரியாது. உடனே இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போகும்போது சொல்லாரு, ஷாமா baba சொன்னது எனக்கு தான். ஏன்னா நான் அந்த பொண்ணோட முகத்தை பார்த்தோன்னே, அழகான முகத்தை பார்த்தோன்னே எனக்குள்ள ஒரு சலனம் வந்தது. baba அதை தடுத்து நிறுத்திட்டாரு. அதாவது புலன்கள் சலனம் அடையலாம், புலன்களும் சரி நம்ம மனசும் சரி சலனம் அடையலாம். ஆனால் நம்ம உடம்பு அந்த கட்டுப்பாடாக வச்சிருக்கு. அந்த மனசுக்குள்ள அந்த கெட்ட எண்ணங்கள் வராதபடி நாம தடுத்து நிறுத்தணும்னு சொல்றாரு. அதுதான் baba எனக்கு விளக்கமா சொன்னாருன்னாரு. விஷயங்களில் பின்னால் உணர்வுகள் தம் குறிக்கோளை நோக்கி ஓடுகின்றன. ஆனால் அவைகளை நாம் தொடர்ந்து சென்று அவைகளின் குறிக்கோளுக்காக இயங்கக்கூடாது. மெதுவான படிப்படியான பயிற்சிகளால் சலனங்களை வெற்றி காண இயலும். உணர்ச்சிகளால் நாம் இயக்கப்படக்கூடாது. ஆயினும் அவைகளை முழுமையாக கட்டுப்படுத்த இயலாது. எப்பயுமே உணர்ச்சிகளால் நாம் இயக்கக்கூடாது, ஆனால் முழுமையாகவும் கட்டுப்படுத்திடக்கூடாது. தெளிவாக சொல்வார். அது உணர்ச்சிகளால் நம்மளுடைய எல்லா அழுவுனா அழுவோம், சந்தோஷம் சிரிப்போம், இது எல்லாமே நடக்கும். ஆனால் ஒரேடியாக எல்லாத்தையும் கட்டுப்படுத்த முடியும்னா கட்டுப்படுத்தக்கூடாது. படிப்படியாக தான் அதை கட்டுப்படுத்தக்கூடிய தகுதியே நமக்கு கடவுள் கொடுப்பார். படிப்படியாக தான் கட்டுப்படுத்த இயலும். தக்க முறையிலும் ஒழுங்கான சந்தர்ப்பத்துக்கும் தேவையானபடியும் அவைகளை கட்டுப்படுத்த வேண்டும். அழகு என்பது பார்க்கப்பட வேண்டிய ஒன்று. பொருள்களின் அழகை நாம் பயமின்றி காண வேண்டும். வெட்கத்துக்கோ பயத்துக்கோ அதில் இடமில்லை. கெட்ட எண்ணங்களை மட்டும் நம் மனதில் அனுமதிக்க கூடாது. பற்றில்லாத மனதுடனே கடவுளின் அழகான படைப்புகளை கவனிக்க வேண்டும். இவ்வாறாக உணர்வுகள் எளிதாகவும் இயற்கையாகவும் கட்டுக்குள் கொண்டு வரப்படும். பொருள்களை அனுபவித்தல் கூட நீங்கள் இறைவனை பற்றி ஞாபகப்படுத்துவீர்கள். வெளி உணர்வுகளை கட்டுக்குள் வைத்து மனம் லட்சியத்தை ஓடி தொடர அனுமதிக்கப்பட்டு அவைகளின்பால் பற்று கொண்டிருப்பின் ஜனன மரண சுழல் முடிவுறா புலன்களின் உணர்வுகளின் விஷயங்களை தீமையானதும் விவேகம் என்னும் சாரதியை கொண்டு நாம் மனதை கட்டுப்படுத்தி உணர்வுகளை தாறுமாறாக அலைய விடாமல் இருப்போம். அத்தகையதொரு சாரதியுடன் நாம் முடிவான இருப்பிடமும் நமது உண்மையான வீடுமாகி எங்கும் சென்றால் மறுபிறவி இல்லையே. இந்த திருமாலின் திருவடிகளை எய்துவோம். ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலைவட்டும். எப்பவுமே நம்மளுடைய மனசை அவ்வளோ சீக்கிரம் கட்டுப்படுத்த முடியாது. மனம் அது போன போக்கில் போய்கொண்டே தான் இருக்கும். ஆனால் இந்த மனதை எப்படி கட்டுப்படுத்த முடியும் என்றால், நம்ம இப்போ தேரோட்டுறோம், அந்த காலத்தில் தேரோட்டுறோம், இப்போ பஸ்ஸு ஓட்டுறோம். அந்த பஸ்ஸு ஓட்டுற டிரைவர் நல்லா சரியாக இருந்தால் நாம் போய் சேர வேண்டிய இடத்துல கரெக்டாக போய் சேரும். அந்த டிரைவர் சரியில்லைன்னா இந்த விபத்தில் ஏற்படும். அந்த மாதிரி நமக்கு ஒரு நல்ல பஸ்ஸு டிரைவர் கிடைக்கணும்னா நம்மளுடைய சத்குருவை நம்ம மனசில் ஏற்றுக்கொண்டால் நம்மளுடைய பயணம் ஈஸியாக போய் சேரும். உண்மையிலே ஈஸியாக போய்.
நம்மளுடைய வாழ்க்கை பயணம் நல்லபடியாக போய் சேரும். கட்டுப்பாடு இல்லாத டிரைவர் வண்டி ஓட்டினான்னா அந்த பேருந்து மிகப்பெரிய விபத்தை சந்திச்சு நம்மளுடைய உயிரிழக்கலாம், கை கால் போகலாம், இல்லை ஏதோ ஒரு அடிபட்டு நம்ம உட்காரலாம். அதே போல் நம்மளோட மனம் அலைபாயாமல் இருப்பதற்கு நமக்கு ஒரு சாரதியாக சத்குரு இருக்கிறார். அவர் தான் என் மனசை கட்டுப்படுத்தி கொண்டு இருக்கிறார். ஏன்னா இந்த மனமானது எல்லாத்தையும் நோக்கி போகும், அது ஓடிக்கொண்டே தான் இருக்கும், ஒரு இடத்துல நிற்காது. அது அழகை பார்த்தோன்னா ரசிக்கணும், அதை அடையணும் துடிக்கும். ஏன்னா நம்ம கர்மா அதை போய் நோக்கி தள்ளும். ஆனால் அவற்றை தடுக்கக்கூடிய சக்தி எங்கே கிடைக்குதுன்னா, இறைவனை நாம் மனசார நினைத்து கொண்டால் அவைகளை தடுத்து நிறுத்த முடியும். சாய்ராம். baba எவ்வளோ அழகா தெளிவா நானா சாஹேப் சாந்தோருக்கு சொன்னது அவருக்கல்ல, நமக்கானது. சாய் சச்சரிதம் என்பது ஒவ்வொரு மனிதர்களுக்குமானது. நிறைய புரிஞ்சுங்க. சச்சரிதம் தான் படிக்க சொல்றது. சச்சரிதத்தில் இல்லாத விஷயத்தையே இல்லை. தவறான காம எண்ணம் தோன்றும் போது சச்சரிதம் இதை படிச்சீங்கன்னா உங்கள் எண்ணம் மாறும். இந்த அத்தியாயத்தை படிங்க, கண்டிப்பாக baba உங்கள் கூட இருப்பார். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு அப்பா கிட்ட வேண்டிக்கிறேன். சத்குரு நம்ம கூட இருந்து நம்மளை வழி நடத்தணும்னு வேண்டிக்கிறேன். சாய்ராம். ஓம் சாய்ராம்.